ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க ganesh raghav. இன்னைக்கு நம்ம மிக மிக முக்கியமான வித்தியாசமான கட்டமைப்பு கொண்ட ஒரு தனித்துவமான கோயிலுக்கு போக போறோங்க. இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுந்தர வரதராஜ பெருமாள் கோயில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர்ன்ற ஊர்ல இருக்குங்க. பல்லவர்கள் ஆட்சி காலத்துல இருந்து இந்த கோயிலானது இருக்கு. மிக பழமையான கோயில். இந்த காணொலியை முழுமையா பாருங்க. இந்த கோயில் ஏன் அவ்வளவு முக்கியமான கோயில், தனித்துவமான கோயில், இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு, புராணம், இந்த கோயிலுடைய கட்டமைப்பு, அது அனைத்தும் இந்த காணொலியில இருக்க போது இந்த காணொலியை முழுமையா பார்த்து நிறைய பேருக்கு பகிரவும் செய்யுங்க. அப்படி பகிர்றது மூலயமா இந்த கோயிலானது இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும். இந்த கோயிலுடைய முக்கியத்துவம் நிறைய பேருக்கு தெரிய வரும். இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு போலாம் வாங்க. முதல்ல இந்த ஊர் Uthiramerur காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கிற ஒரு ஊருங்க. காஞ்சிபுரத்துல இருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர், சென்னையில இருந்து தொண்ணூறு கிலோமீட்டர். இந்த ஊரானது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு ஊர். வரலாற்று சிறப்பம்சங்கள் நிறைந்த ஊர் இந்த ஊர் அப்படின்னு சொல்லணும். இந்த ஊர்ல பல்லவர்கள், சோழர்கள், விஜயநகர அரசுன்னு படிப்படியா நிறைய மன்னர்கள் இந்த ஊருக்கும் இந்த கோயிலுக்கும் நிறைய திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. Uthiramerur குடவோலை கல்வெட்டுன்றது மிக மிக புகழ்பெற்றதுங்க. அந்த காலத்துல, அதுவும் சோழர்கள் ஆட்சி காலத்துல எப்படி ஒரு கமிட்டி அமைச்சு நபர்களை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்றது அந்த குடவோலை கல்வெட்டு. அது இந்த சுந்தர வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற வைகுண்ட பெருமாள் கோயில்ல இந்த கல்வெட்டு குறிப்புகள் இடம்பெறுதுங்க. இந்த கோயிலை பத்தியான முழு விவரம் கொண்ட வீடியோ அடுத்த காணொலியா நம்ம சேனல்ல வரப்போகுது. அதுக்காக கொஞ்சம் காத்துட்டு இருங்க. இப்போ இருக்கிற இந்த பெருமாள் கோயில் சுந்தர வரதராஜ பெருமாள் கோயில் எப்போது கட்டப்பட்டதுன்னா, இரண்டாம் நந்திவர்மன் ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட கோயில் தாங்க இந்த சுந்தர வரதராஜ பெருமாள் கோயில். மூன்று அடுக்குகள் உள்ள கோயில். காஞ்சிபுரத்துல எப்படி வைகுண்ட பெருமாள் கோயில் இருக்கோ அதே மாதிரியான கட்டமைப்புல இங்க இந்த பெருமாள் கோயிலானது இருக்குங்க. இந்த கோயில்ல இன்னும் நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கு. அதற்கு காரணம் இங்க ஒன்பது மூலவர்கள் ஒரு விமானத்துல இருக்காங்க.
அந்த ஒரு ஒரு விமானத்தில் இருக்கிற அந்த ஒன்பது மூலவர்களுடைய சன்னதியும் ஒரு ஒரு கோயில் மாதிரியான அமைப்புல கட்டப்பட்டிருக்குங்க. அதாவது ஒரு கோயில் உள்ள தனித்தனியா ஒன்பது கோயில்கள் இருக்கிற ஒரு சிறப்பம்சம் இந்த ஒரு உத்திரமேரூர்ல இருக்கிற சுந்தர வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு இருக்குங்க. இப்படி ஒரு கோயில், இப்படி ஒன்பது மூலவர்கள் இருக்கிற கோயில் ஒரு ஊர்ல இருக்கணும்னா அந்த ஊருக்கு இப்படியான அமைப்புகள் இருக்கணும், இந்த மாதிரி மேடு பள்ளங்கள் இருக்கணும், இந்த மாதிரி ஆறுகள் ஓடணும். அது மட்டும் இல்லாம இந்த உத்திரமேரூரோடைய அந்த காலத்து பெயர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா Uthiramerur சதுர்வேதி மங்கலம். அதாவது வேதம் படித்தவர்கள் வாழ்ந்த ஊரா இந்த ஊர் இருந்திருக்குங்க. வேதம் படித்தவர்களுக்கு தானமா இந்த ஊர் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான சிறப்பம்சங்கள் இந்த ஊருக்கு இருந்தால் மட்டுமே இந்த மாதிரியான கோயில்கள் கட்டப்படுமாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆறு, அந்த கோயிலோடைய அமைப்பு, அந்த ஊரோடைய அமைப்பு, இந்த நிலத்தோடைய அமைப்பு, அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மக்கள், அதை பொறுத்து தான் இங்கே இப்படி ஒரு ஒன்பது மூலவர்கள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான மூன்று அடுக்கு கோயில் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த கோயிலானது எல்லா கோயில்களையும் விட, இந்தியாவில் இருக்கிற எல்லா கோயில்களையும் விட ஒரு தனி சிறப்பம்சம் உடையது அப்படின்னு சொல்லணும். நீங்கள் இப்போ போக போக இந்த கோயிலை பற்றி இன்னும் முழுமையாக தெரிஞ்சுப்பீங்க. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க.
வந்துட்டோங்க சுந்தர வரதராஜ பெருமாள் கோவில். பார்த்தீங்கன்னா ஏழு நிலை ராஜ கோபுரம், ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக இருக்குது. நிறைய சுவாமியோடைய சிற்பங்கள் நம்மளால் பார்க்க முடியுது. முன்னாடி வீர ஆஞ்சநேயர் திருக்கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே தான் இந்த கோயில் இருக்குது. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்தே வந்துடலாம். வரலாற்று சிறப்பம்சம் மிக்க ஒரு கோயில், மூன்று அடுக்கு இருக்கிற கோயிலுங்க. இந்த மாதிரி மூன்று அடுக்கு இருக்கிற கோயில் வந்து ரொம்ப அரிது. நீங்கள் வந்து காஞ்சிபுரம் வைகுண்ட பெருமாள் கோயில், அதுக்கப்புறமா இந்த கோயில், அதுக்கப்புறமா இன்னும் ஒரு சில கோயில்கள் தான் இருக்குது. கோயில் திருக்குளம்ங்க. மீன்லாம் பாருங்க, ரொம்ப அழகாக தெரியுது. சுந்தர வரதராஜ பெருமாள் தேவஸ்தானம். அப்புறம் ஒரு வித்தியாசமான முன் கோபுரம் பாருங்க, நம்ம போய் பார்க்கலாம் உள்ள.
எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் இந்த முன் கோபுரம். இங்கே கருடர் சன்னதிங்க. நம்ம உள்ளே போய் சுவாமி தரிசனம் பண்ணுவோம். மூன்று அடுக்கில் ஒன்பது பெருமாள் இருக்கிற கோயில் இந்த கோயில்.
இப்போ இந்த கோயிலுடைய புராணத்தை தெரிஞ்சுக்கலாங்க. இந்த சுந்தர வரதராஜ பெருமாள் கோயில்ல ஒன்பது பெருமாள் இருக்காங்கன்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதனால இந்த கோயிலை நவமூர்த்தி சேத்திரம் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த கோயில்ல நான்கு வரதராஜ பெருமாள் இருக்காங்க. இந்த கோயிலுடைய புராணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க பஞ்ச பாண்டவர்களுக்கு வரதராஜ பெருமாள் காட்சி தந்திருக்காருங்க. சுந்தர வரதராஜ பெருமாள் பீமனுக்கும், அச்சுத வரதராஜ பெருமாள் அர்ஜுனனுக்கும், அனிருத்த வரதராஜ பெருமாள் நகுலனுக்கும், கல்யாண வரதராஜ பெருமாள் சகாதேவனுக்கும் இங்க காட்சி தந்திருக்காங்க. இங்க இவங்க நான்கு வரதர்களும் இந்த கோயிலோடைய அடித்தளம், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர், அங்க வந்து நாலு பேர் இருக்காங்க. மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வைகுண்ட பெருமாள் தர்மருக்கு காட்சி தந்தவர், அவர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்காரு. அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயே அர்ஜுனனும் கிருஷ்ணனுக்கும் ஒரு சன்னதி, யோக நரசிம்மருக்கு ஒரு சன்னதி, அதன் பிறகு வாராகமூர்த்திக்கு ஒரு சன்னதிங்க. அதன் பிறகு செகண்ட் ஃப்ளோர் இன்னும் மேல் தளத்துல சயன கோலத்துல கிடந்த கோலத்துல பெருமாள் இங்க காட்சி தராருங்க. இந்த மாதிரி இங்க ஒன்பது பெருமாள் இருக்காங்க. ஆனந்தவல்லி தாயார் இங்க திரௌபதிக்கு காட்சி தந்திருக்காங்கங்க. இங்க அச்சுத வரதராஜ பெருமாளை வேண்டிக்கிட்டா வேலை கிடைக்கும் அப்படின்றது மிகப்பெரிய நம்பிக்கை. கல்யாண வரதராஜ பெருமாள் கிட்ட ஜாதகத்தை கொண்டு போய் நீங்க வேண்டிக்கிட்டா கல்யாணம் மிக விரைவில் நடைபெறும்ன்றது மிகப்பெரிய நம்பிக்கையா இருக்குங்க. இந்த மாதிரி ஒன்பது பெருமாளும் இங்க இருக்கிறது மிக சிறப்பு. அதுலேயும் சிறப்பு, இது ஒன்பது கோயில்கள் மாதிரி அமைப்புல ரொம்ப நேர்த்தியா கட்டப்பட்ட ஒரு அற்புதமான தனித்துவமான கோயிலுங்க.
இப்போ நம்ம கோயிலோடைய முதல் தளத்தில் இருக்கோங்க, ஃபஸ்ட் ஃப்ளோர். இங்கே வந்து அமர்ந்த கோலத்தில் சுவாமி இருக்கார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிடந்த கோலம், அதாவது சயன கோலத்தில் பெருமாள் இருக்காருங்க. இங்கே சுற்றியும் வந்து பெருமாள் நாலு பெருமாள் இருப்பாங்க. கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் நாலு பெருமாள் இருக்காங்க. அப்படி வந்து ஒன்பது பெருமாள் இருக்கிற கோயில் இந்த கோயில். ரொம்ப சிறப்பான கோயில். ஒன்பது மூலவர்கள் இருக்கிற கோயில் இந்த கோயில். இங்கே பாருங்கள், கிருஷ்ணர் அர்ஜுனன் சன்னதி. இது வந்து ஒரு மூலவர் சன் மூலவர் தான் இவங்களும். அடுத்து அப்படியே நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம் பார்த்தீங்களா. இது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கோயிலுக்கு சமமாக ஒரு வாசல், கோபுரம், அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான ஒரு கோயிலுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு சன்னதிக்கும் இந்த கோயிலில் இருக்குது. இங்கே பாருங்க, யோக நரசிம்மர் சன்னதி இது.
அப்படியே நம்ம சுற்றி வந்துட்டுருக்கோம் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே. இன்னொரு ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, இப்போ மேலே மேலே இங்கே சுவாமி இருக்காங்க. ஒரு சுவாமி மேலே இன்னொரு சுவாமி இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி கட்டமைச்சிருக்காங்க. இது லக்ஷ்மி வாராகர் சன்னதி. ஆமாம், அடுத்த ஃப்ளோர், அதாவது ரெண்டாவது ஃப்ளோருக்கு போக போகிறோங்க. இங்கே வந்து கிடந்த கோலத்தில் சுவாமி இருக்காரு பாருங்க. வாவ், செம்மையாக இருக்கு. இங்கே யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா, ஸ்ரீ ரங்கநாதர், கங்கை, யமுனை, பிரம்மா, சிவன், மார்க்கண்டேயர், பூமாதேவி, மது கைட்டவன் எல்லாரும் இங்கே இருக்காங்க. இங்கேருந்து பாருங்க, சூப்பராக இருக்கும். அந்த எல்லா கோபுரங்களும் அப்படியே வரிசையாக.
இந்த கோயிலோடைய வரலாறு என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கோயிலானது இரண்டாம் நந்திவர்மர் காலத்துல, அதாவது ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்டதுங்க. வைகுண்ட பெருமாள் கோயில் காஞ்சிபுரத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கட்டப்பட்ட கோயில் தான் இந்த உத்திரமேரூர்ல இருக்கிற சுந்தர வரதராஜ பெருமாள் கோயிலுங்க. அதன் பிறகு சோழர்கள், பாண்டியர்கள், சம்புவராயர்கள், விஜயநகர பேரரசு, நாயக்கர்கள்னு பல மன்னர்கள் இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. முதலாம் பராந்தக சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன்னு பல மன்னர்கள் இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு விஜயநகர பேரரசுல கிருஷ்ணதேவராயர் இந்த கோயிலுக்கு மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற முருகர் கோயிலுக்கும் கைலாசநாதர் கோயிலுக்கும் திருப்பணிகள் பண்ணியிருக்காரு. இந்த கோயிலோடைய பெயர் அந்த காலகட்டத்துல என்னவா இருந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளை விஷ்ணு கிரகம், வெள்ளை மூர்த்தி எம்பிரான், வெள்ளை மூர்த்தி ஆழ்வார், ராஜேந்திர சோழ விண்ணகர் ஆழ்வார், சொக்கப்பெருமாள்னு இந்த பேர்லாம் அந்த காலகட்டத்தில் இந்த கோயிலுக்கு இருந்திருக்குங்க. இந்த ஊருக்கு என்னென்ன பேர்லாம் இருந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, Uthiramerur சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு பேர் இருந்திருக்குங்க. ராஜேந்திர சோழ சதுர்வேதி மங்கலம் அப்படின்னும் பேர் இருந்திருக்கு. விஜயகண்ட கோபால சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு தெலுங்கு பல்லவர்கள் ஆட்சி காலத்துல பேர் இருந்திருக்கு. வடமேரு மங்கலம்னும் பேர் இருந்திருக்கு. இந்த மாதிரியான பெயர்கள் வந்து இந்த ஊருக்கு, இந்த Uthiramerur ஊருக்கு பேர் இருந்திருக்குங்க. இந்த கோயிலுக்கு பல சிறப்பம்சங்கள் இருக்குங்க. அது ஒவ்வொன்றையும் நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அதில் இப்போ சிலவற்றை நான் சொல்கிறேன். இது பஞ்ச வரத சேத்திரம்னு சொல்லுவாங்க, நவமூர்த்தி சேத்திரம்னு சொல்லுவாங்க. பஞ்ச வரத சேத்திரம்னா இங்கே வைகுண்ட வரதர், சுந்தர வரதர், அச்சுத வரதர், அனிருத்த வரதர், கல்யாண வரதர் இருக்காங்க. அதனால பஞ்சவரத சேத்திரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஒன்பது விஷ்ணு இருக்கிறதுனால நவமூர்த்தி ஸ்தலம்னும் இந்த கோயில் அழைக்கிறாங்க. இங்க இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் மேல ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. ஒரு பெருமாள் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒருத்தர் இருக்காருன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க பெருமாள் அவருக்கு நேராக மேலே இருக்க மாட்டார், கொஞ்சம் தள்ளி தான் இருப்பார். அதுவும் ஒரு சிறப்பம்சம். இன்னும் நிறைய சிறப்பம்சம் இருக்குது. இன்னும் இந்த காணொலியை முழுமையாக பாருங்க.
இங்கே பாருங்கள், இது வந்து இந்த முதல் தளம். இந்த முதல் தளத்துலேருந்து இந்த விமானத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். அவ்வளோ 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 அற்புதமான சுதை சிற்பங்கள் அழகாக உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அப்படியே இந்த விமானம் வந்து அப்படியே தேர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த டோர் திறந்து இருக்கும் போது வந்து பார்க்கலாம். இந்த சுதை சிற்பம் பார்க்குறது அவ்வளோ ரம்யமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், வைகுண்ட பெருமாளாக இருக்கார். அங்கே சைன கோலத்தில் இருக்கார். இங்கே பாருங்கள், இங்கே தாயார் இருக்காங்க, ஸ்ரீதேவி பூதேவி தாயார். இங்கே ஆண்டாள் நாச்சியார் இருக்காங்க. மேலே பெருமாள் சப்பனங்கால் போட்டு அமர்ந்த கோலத்தில் இருக்கார் பாருங்க, பத்மாசனம் அப்படின்னு சொல்லலாம். அங்கே பாருங்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தட்சிணாமூர்த்தி இருக்கிற கோயில், ஒரு சிவன் வைஷ்ணவ கோயிலில் சிவன் இருக்கிற கோயில் இந்த கோயில் அப்படின்னு சொல்லணும். இதோ அற்புதங்க, எவ்வளோ ரம்யமாக இருக்குது பாருங்கள் இங்கேருந்து. இப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது ஒரு கோயில். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கோயில். முன்னாடி கோபுரம், அதுக்கு அடுத்த நிலை கோபுரம், அதுக்கு அடுத்து விமானம்னு ஒரு ஒரு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் மாதிரியே பாருங்கள். வாசல் நேராக நீங்கள் போட்டிருக்க அந்த பின்னாடி போட்டிருக்க கேட் தான் வந்து சன்னதி. இந்த மாதிரி ஒன்பது மூலவருக்கும் வந்து இங்கே வந்து சன்னதி, ஒரு கோயில் மாதிரியே ஒரு அமைப்பு இருக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. இது தாயார் விமானம்.
நேராக தாயார் சன்னதிங்க, ஆனந்தவல்லி தாயார். இவங்க திரௌபதி அவங்களுக்கு காட்சி தந்தவங்க அப்படின்னு இந்த கோயிலுடைய புராணம். அச்சுத வரதர். அப்படியே இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அங்கே சுந்தரவரதர், அச்சுத வரதர், அனிருத்த வரதர், கல்யாண வரதர்னு இங்கே வரதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இங்கே பாருங்கள் மகாலட்சுமி. அப்படியே வலம் வருவோம் நம்ம. அனிருத்த வரதர், கல்யாண வரதர் சன்னதி. இங்கே புத்தர் சிலை இருக்கு பாருங்க. ஆண்டாள் சன்னதிங்க. இப்போ நம்ம இந்த பிரகாரத்தை தொட்டு வெளியே போகிறோங்க. இங்கே தேசிகர் சன்னதி இருக்குது. இந்த இடத்துல ஆழ்வார்கள் ஆச்சாரியார்கள் சன்னதிங்க. அது வேதாந்த தேசிகர் சன்னதி.
பார்த்திருப்பீங்க, ஒன்பது மூலவர்கள் கொண்ட கோயில். சுந்தரவரதர், அச்சுதவரதர், அனிருத்த வரதர், கல்யாண வரதர், வைகுண்ட பெருமாள், கிருஷ்ணர், அர்ஜுனன், யோக நரசிம்மர், வாராகமூர்த்தி, ரங்கநாத பெருமாள்னு ஒன்பது மூலவர்களும் இந்த ஒரு விமானத்துக்குள்ள இருக்காங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு பெருமாள் கோயில் பார்க்கறது ரொம்ப அரிது. அது மட்டும் இல்லாம மிக மிக பழமையான ஒரு திருக்கோயில். இந்த கோயிலில் இல்லாத சிறப்பம்சம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பம்சங்கள் நிறைந்த கோயில் இந்த கோயில். கண்டிப்பா நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல கோயிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.